திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புனையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்களும் தருள்வதினியே எங்களும் தருள்வது இனியே. ஏ. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் பூரங்கள் சென்றையன் சிவனை திருவிழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டென் உள்ளம் கொற்றவன் தன்னை கண்டு கண்டென் உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே.
உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பஞ்சப்புராண பாடல்கள். தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். இது ஒவ்வொன்றிலும் இருந்து ஒவ்வொரு பாடலை பாடுவது பஞ்சப்புராண பாடல்கள் என்று அழைக்கப்படுகிறது.